வேற எதை கேட்டீங்க?
சூரியனை எதிர்ப்பவர்கள் சூடுபட்டு போவார்கள்னு kanimozhi சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பைத்தியக்காரர்கள் யாரும் பெரியாருக்கு சர்டிபிகேட் தர வேணான்னு திரு வீரமணி சொல்றாங்க.
தந்தை பெரியாரை பற்றி சில பேர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெயரை சொல்ல கூட தகுதி இல்லாதவர்கள் விமர்சிக்கிறார்கள். நமக்கு அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது.
பெரியாரை நான் இன்னைக்கு எதிர்க்கிறேன். பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் எதிர்த்தாங்களா இல்லையா? எனக்கு அமைதியாக இருக்கக்கூடாது. அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சோன்னே வெளியில் வந்து எதுக்காக திராவிடர் கழகத்திலிருந்த பேரறிஞர் அண்ணா வெளியில் வந்தார்? எதிர்த்து தானே வந்தார். அந்த எதிர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஐயா பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்ல, இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்பில் கைது செய்யாமல் இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு? நானா அவரை? இப்போ எதிர்ப்பு ஒரு சூரியனை விட்டு வைக்குத டெப்ப எதிர்கட்சியாக கூட இல்லாமல் தோத்து போன சூரியன் அப்போ யாரும் என்ன பண்ணிட்டாங்க? சூரியன் பெரியார் இல்லாமல் ஒன்றுமில்லை உங்களுக்கு, பெரியாரால் ஒன்றுமில்லை தமிழர்கள் எங்களுக்கு. இதுதான் எங்கள் கோட்பாடு.